Taking a turn to strike while cruising at fast speeds.
இந்த கன்னை பாருங்கள். இந்த கன் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது விடுதலை புலிகள் வந்து இந்த போட்லெல்லாம் போவாங்க தெரியுமா, கப்பலில் போட்டில் அந்த ஸ்பீட் போட் ஸ்பீட் போட்டில் போயிட்டு இந்த ஸ்பீட் போட்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. இதில் தான் வந்து அட்டாக் பண்ணுவாங்க. அங்கேருந்து இப்போ இராணுவத்தினுடைய போட் வந்துச்சுன்னு சொன்னால் இதில் இருந்து தான் வந்து இங்கேருந்து தான் வந்து தாக்குவாங்க. அவங்களோட ஸ்பீட் போட்டில் கூட்டி தாக்குற கன் தான் இது. இதில் பாருங்கள், இதில் போட்டிருக்கு பாருங்கள், புலிகளிடமிருந்து இருபத்தஞ்சி மில்லிமீட்டர் நேவி நேவி கனன் ஆயுதம் மீட்கப்பட்டதாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட கனரக பீரங்கி. அப்பா, இதான் வந்து கனரக பீரங்கியா. இந்த பீரங்கிக்கு நான் ஒரு அதி பயங்கரமான ஆயுதமெல்லாம் இங்கால தான் இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு, பார்க்கவே பயமாக இருக்குது. இப்படியெல்லாம் வச்சு சண்டை போட்டு கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் போயிட்டு. எவ்வளோ பெரிய கண்ணுண்டு பாருங்க அம்மா, அப்பா எவ்வளோ பெருசுன்னு பாருங்களேன். இது எப்படி தெரியுமா, இதில் வந்து நம்ம மீட்டர் வந்து எவ்வளவு எவ்வளோ தூரத்துக்கு போயிட்டு அட்டாக் தாக்கணுமோ அப்படி வந்து செட் பண்ணுறது. இது பாருங்கள், இதில் வந்து சூம் பண்ணலாம், சூம் இன் சூம் அவுட் இருக்குது. எவ்வளோ தூரத்தில் போயிட்டு தாக்கணுமெண்டெல்லாம் இருக்குது. இதுதான் அந்த சீட். இதில் தான் இதில் தான் உட்காருவாங்க. இதில் உட்காந்து இதில் இதை இதை அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி இப்போ எவ்வளோ வந்து பாருங்க ஆப்ரேட் ஆகுது. ம் இது வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் மேலே சுடுறேன்னு சொன்னால் அப்படி மேலே சுத்த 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 பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அப்படியே மேலே கீழேன்னு அட்ஜஸ்ட் பண்ணப்படும். ஃபுல்லாக வந்து கியர் சிஸ்டம் தான். ம் மேலே தூக்கணும்னா மேலே போகும், கீழே தூக்கணும்னா கீழே வரும். இப்போ இதில் உட்காந்து அதில் அதில் வந்து சூம் பண்ணி இதில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தூர இடங்களை வந்து தாக்கக்கூடிய வெப்பன்ஸ், அதாவது புலிகள் பயன்படுத்தியது. பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு. இதில் வந்து மொத்தம் இருபத்தி நாலு குண்டு வந்து ஒரே டைமில் போகிற இது வந்து இந்த வாகனத்தில் மேலே தூக்கி அடிப்பாங்களே அந்த வெப்பன்ஸ். ஒரே டைமில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு குண்டுகளை வந்து சீறி பாய்ச்சும். ஸோ நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால், எனக்கு பின்னுக்கு பார்த்தா தெரியும் நிறைய ஆயுதங்கள் இருக்குது. அதாவது பீரங்கி, கவச வாகனங்கள், இந்த ஊருப்பட்ட நினைவு சின்னங்கள் இருக்குது. அதாவது முப்பது ஆண்டு காலமாக வந்து ஒரு நாட்டை கட்டி ஆண்ட ஒரு மன்னனுடைய ஒரு ஆயுதம், அவர்கள் பயன்படுத்திய ஆயுதம் தான் இது. எனக்கு பின்னுக்கு இப்போ மியூசியமாக வந்து இருக்குது, காட்சி பொருளாக வந்து வச்சுருக்காங்க. இப்போ அதான் காட்ட போகிறோம். அதாவது விடுதலை புலிகளிடமிருந்து இலங்கை இராணுவத்தால் வந்து மீட்கப்பட்ட யுத்தத்தில் பயன்படுத்தப்பட்ட மிக பெரிய கனரக ஆயுதங்கள் தான் இங்கே இருக்குது. அப்படியே ஒவ்வொன்றா காட்டுறோம் பாருங்கள்.
வச்ச புலப்படி கம்பிகளப்போ.
பார்த்தீங்கன்னா அதாவது விடுதலை புலிகள்கிட்ட மீட்கப்பட்ட ஆயுதம், அதாவது நேவிகன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த புலிகள் வந்து போட்டில் போயிட்டு தாக்குவாங்க தெரியுமா, அந்த கன் தான். இதான் பார்த்தீங்கன்னா திருகோணமலையோட அந்த இயற்கையாக அமைந்த துறைமுகம். அது திருகோணமலையில் சொல்லுவாங்க தெரியுமா, இயற்கையாக அமைந்த துறைமுகம் உண்டு. இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருகோணமலை துறைமுகம். பாருங்கள், ரெண்டு கப்பல் போகுது. இந்த ஒரு கப்பல் போயிட்டுருக்கு, அங்கே ஒரு கப்பல் வந்து நங்கூரம் மட்டும் பார்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த சாமான்லாம் கொண்டு வந்து இதில் தான் வந்து இறக்குவாங்க. இந்த அந்த கிரைன் மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த கிரைனில் தான் சாமான்லாம் கொண்டு வந்து இறக்குவாங்க. இந்த ரெண்டு கப்பல் போகுது. எவ்வளோ ஒரு அழகாக அமைஞ்சிருக்கு பாருங்கள். உலகத்தில் வந்து இயற்கையாக அமைந்த மிக முக்கியமான துறைமுகத்தில் வந்து இந்த திருகோணமலை துறைமுகம் வந்து முக்கியமான ஒரு இடம் இடத்துல இருக்குது. இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிலை ஒன்று செஞ்சு வச்சுருக்காங்க, இராணுவத்தோட சிலை ஒன்று. பாருங்கள், இந்த துறைமுகத்தை பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக இருக்குண்டு. இந்த கன்னை பாருங்கள். இந்த கன் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது விடுதலை புலிகள் வந்து இந்த போட்லெல்லாம் போவாங்க தெரியுமா, கப்பலில் போட்டில், அந்த ஸ்பீட் போட் ஸ்பீட் போட்டில் போயிட்டு இந்த ஸ்பீட் போட்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. இதில் தான் வந்து அட்டாக் பண்ணுவாங்க. அங்கேருந்து இப்போ இராணுவத்தினுடைய போட் வந்துச்சுன்னு சொன்னால் இதில் இருந்து தான் வந்து இங்கேருந்து தான் வந்து தாக்குவாங்க. அவங்களோட ஸ்பீட் போட்டில் பூட்டி தாக்குற கன் தான் இது. இதில் பாருங்கள், இதில் போட்டிருக்கு பாருங்கள், புலிகளிடமிருந்து இருபத்தஞ்சி மில்லிமீட்டர் நேவி நேவி கனன் ஆயுதம் மீட்கப்பட்டதாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதனால தான் இதை வந்து இந்த இந்த கடலை பார்த்த மாதிரி வச்சுருக்காங்க, இந்த போட்டுகளை பார்த்த மாதிரி. டயரெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் புதுசாக தான் இருக்குது. டயர் ஒரு வேளை இவங்க மாற்றினாங்களும் தெரியலை. டயர் பிராண்ட் வந்து சியேட்டுன்னு போட்டிருக்கு. சியேட் வந்து அந்த டைமில் புலிகள்கிட்ட இல்லையே. இது வந்து இவங்க தான் இப்போ மாற்றிருக்காங்க இந்த டயர். பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. அந்த கேஜிஎஃப் படத்துலலாம் இருக்குன்னு தெரியுமா, இதுதான் ஒரிஜினல் கன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லோரும் வந்து படங்களில் தான் பார்த்துருப்பீங்க. படங்களில் வர்றது எல்லாமே அதெல்லாம் வந்து ரியல் கன், இது வந்து ரியல் கன். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
பார்க்கவே அப்படி இருக்குது. அந்த டைமில் இது வந்து ஆ இந்த இந்த பாக்ஸ் இருக்குது தெரியுமா? இந்த பாக்ஸுக்குள்ளே தான் புல்ல வந்து ஃபுல்லாக வந்து புல்லட் இருக்கும். அப்படியே புல்லட் வந்து அப்படியே அடிக்க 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 இருக்கும். இதால் தான் புல்லட் போகும், போயிட்டு இதிலேருந்து போகும்னு நினைக்கிறேன். இல்லை இந்த பாக்ஸ் வந்து அதுக்கு தான் வச்சுருக்காங்க, புல்லட்டை வந்து ஃபுல் பண்ணுறதுக்கு. இது வந்து இப்படி டேர்ன் பண்ணலாம், லொக் பண்ணியிருக்காங்க. இந்த இதில் வந்து லொக் பண்ணியிருக்கு, ஆனால் வந்து டேர்ன் பண்ணலாம். அப்படி இப்படி டேர்ன் பண்ணி டேர்ன் பண்ணி அடிக்கலாம். எந்த பக்கத்தில் இந்த போட் வருதோ அங்கேருந்து அட்டாக் பண்ணுறது. இது ஒன்று. அப்படியே இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்விடத்தையும் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுவும் அந்த போட்டில் ஃபிக்ஸ் பண்ணுறது தான். படல்கண் ஒற்றைக்குழல் புலிகளிடமிருந்து மீட்கப்பட்டது. பாருங்கள், எல்லாமே புலிகளிடமிருந்து மீட்கப்பட்டது தான். இது வந்து அப்படி தான். இது வந்து போட்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அடிக்கிற ஒரு பெரிய ஒரு கன் தான் இது. சரி பாருங்கள், இது வந்து முந்நூற்றி அறுபது டிகிரியில் வந்து சுழன்று அடிக்கும். பாருங்கள், கியரெல்லாம் இருக்குது உள்ளே. உள்ளே பார்த்தீங்களா கியரெல்லாம் இருக்குது. இந்த கியரை அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி அடிக்கலாம். இல்லை ஸ்ப்ரிங் எல்லாம் இருக்குது. ம் இதுதான் அதோட குழல் இப்படி இருக்குண்டு. இந்த அழகான இயற்கை துறைமுகத்தில் அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த இடம். விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட கனரக பீரங்கி. அப்பா, இதுதான் வந்து கனரக பீரங்கியாம். இந்த பீரங்கிக்கு நான் ஒரு சின்ன ஒரு வரலாறு சொல்கிறேன் கேளுங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே பதினெட்டுக்கு ஒரு மூன்று நாளைக்கு முதல் நினைக்கிறேன், ஆமிட்ட சரணடைகிறதுக்கு ஒரு மூன்று நாளைக்கு முதல் எனக்கு வந்து ஒரு பன்னெண்டு வயசு இருக்கும். அப்போ யுத்தம் நடந்துகிட்டு இருக்குது. எனக்கு பக்கத்து இதே கன் தான், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. இதே கன், இதே இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இதே இது. எனக்கு சரியாக பன்னெண்டு வயசு ரெண்டாயிரத்தி ஒம்பதில் எனக்கு பக்கத்தில் இருந்து ஒரு இயக்க அண்ணா ஒருத்தர் இதனுடைய கடைசி புல்லட் முடியை மட்டும் சுட்டுக்கிட்டே தான் இருந்தார். கடைசி நிமிடம் ஆமி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அந்த மதில் இருக்குது தெரியுமா, அந்த பச்சை கலர், அவடத்துக்கு கொஞ்சம் அங்கால நிற்கிறான். நாங்கள் ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தில் இருந்து இதே இதே கன்னால் வந்து சுட்டுக்கிட்டே இருந்தார். கடைசி இறுதி தோட்டா முடிய மட்டும் சுட்டுகிட்டே இருந்தார். நான் வந்து இந்த மாதிரி பக்கத்தில் எடுக்கிறேன். இது நடந்த உண்மை சம்பவம் ரெண்டாயிரத்தி ஒம்பது கடைசி டைமில் சரிங்களா. எனக்கு இந்த இதை பார்த்தோன்னே எனக்கு அதான் ஞாபகம் வந்தது. இது வந்து பாருங்கள், அதே டைப் தான் இது. விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட, ஆனால் அந்த வெப்பன்ஸானு தெரியலை, அதனுடைய ஒரு சாம்பிளாக கூட இருக்கலாம். விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட கனரக பீரங்கி, அதே பீரங்கி தான், இதே மாதிரி தான், இதே பீரங்கி தான், இதே ஒத்த இதுதான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை பார்த்தோன்னே எனக்கு ஃபஸ்ட்டு அதுதான் ஞாபகம் வந்தது.
இந்த கன் வந்து எப்படி தெரியுமா, இதில் வந்து நம்ம மீட்டர் வந்து எவ்வளவு எவ்வளவு தூரத்துக்கு போயிட்டு அட்டாக் தாக்கணுமோ அப்படி வந்து செட் பண்ணுறது. இங்க பாருங்கள், இதில் வந்து சூம் பண்ணலாம், சூம் இன் சூம் அவுட் இருக்குது. எவ்வளோ தூரத்தில் போயிட்டு தாக்கணுமெல்லாம் இருக்குது. இப்போ பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. அப்படி இஞ்சால வந்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால பாருங்கள், ஒரு பெரிய ஒரு ஆயுதம் ஒன்று இருக்குது. இருபது மில்லிமீட்டர் பெரல் நாலு படல் துப்பாக்கி விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்டது. இது வந்து அந்த நாலு நாலு புல்லட் வந்து ஒரே டைமில் போகிறது. எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இவ்வளோ இவ்வளோ பெரிய வெப்பன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி சண்டை போட்டிருக்காங்கன்னு பாருங்களேன். இதுதான் அந்த சீட். இதில் தான் இதில் தான் உட்காருவாங்க. இதில் உட்காந்து இதில் இதை இதை அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி இப்போ எவ்வளோ வந்து பாருங்க ஆப்ரேட் ஆகுது. ம் இது வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் மேலே சுடுறேன்னு சொன்னால் இப்படி மேலே இப்படி சுத்த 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 பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அப்படியே மேலே கீழேன்னு அட்ஜஸ்ட் பண்ணப்படும். ஃபுல்லாக வந்து கியர் சிஸ்டம் தான். ம் மேலே தூக்கணும்னா மேலே போகும், கீழே தூக்கணும்னா கீழே வரும். இப்போ இதில் உட்காந்து அதில் அதில் வந்து சூம் பண்ணி இதில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தூர இடங்களை வந்து தாக்கக்கூடிய வெப்பன்ஸ், அதாவது புலிகள் பயன்படுத்தியது. பார்த்தீங்கன்னு சொன்னால் பாகிஸ்தானால் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டதான். இது பாருங்கள், விடுதலை புலிகள் வந்து இதை கூட பயன்படுத்தியிருக்காங்க. இது வந்து ஒரே தடவையில் இருபத்தி நாலு பீரங்கி குண்டுகளை வந்து வீசுமா. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இருபத்தி நாலு குண்டுகளை ஒரே டைமில் தூக்கி வீசி எறியும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது. நம்மளோட யுத்தத்தில் புலிகள் பயன்படுத்தப்பட்ட ஆயுதம். பார்க்கையே அப்படி இருக்குன்னு அதி பயங்கரமாக இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன ஆயுதங்கள்லாம் வச்சுருக்காங்க. தாயங்கி பெயர் அஞ்சு தசம் ஐம்பது பிரௌனிஸ் மார்க். இங்கே பாருங்க, இது வந்து அந்த சின்ன சின்ன வெப்பன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ம் இப்படி இருக்குண்டு. இதில் உள்ள வெப்பன்ஸ் எல்லாமே இறுதி யுத்தத்தில் பயன்படுத்தப்பட்டது. இது அப்பா அவ்வளோ வெப்பன்ஸ் என்னென்ன வகையான வெரைட்டியில் இருக்குது, எல்லா வெரைட்டிலையும் வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கெல்லாம் வந்து சும்மா கன் கன்ஸுக்கு எல்லாமே ரியல் கன்ஸ்.
பன்னெண்டு பேர் ரிப்பீட்டர் பம் விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்டது. அப்பா, விடுதலை புலிகளிடமிருந்து பன்னெண்டு பேர் இப்போ ரிப்பீட்டர் மீட்கப்பட்டது. பாருங்க, விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்டது. எல்லாமே புலிகள்கிட்ட மீட்கப்பட்டது தான். எப்படி இருக்குன்னு பாருங்க. விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்டது ஏகே ஃபோர்ட்டி செவன் ரக துப்பாக்கிலாம் அந்த பாருங்க. இதுதான் ஏகே ஃபோர்ட்டி செவன். விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட ஏகே ஃபோர்ட்டி செவன் ரக துப்பாக்கிகள். இந்த கன் தான் ஏகே ஃபோர்ட்டி செவன். அதாவது இது வந்து ரஷ்யாவில் தான் ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு வந்து நம்மளோட இயக்க அமைப்பில் தான் இந்த கன் வந்து பாவிக்கப்பட்டது. இதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவு தான் அங்கே ஆயுதமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, இது வந்து எல்லாத்துலேயும் ஒவ்வொரு சாம்பிள் அவ்வளவு தான் சரிங்களா. இவ்வளோ வெப்பன்ஸை யூஸ் பண்ணி தான் முப்பது வருஷ காலம் சண்டை போட்டாங்களான்னு யோசிக்காதீங்க. இதில் வந்து இதில் உள்ள வெப்பன்ஸ் எல்லாமே ஒவ்வொன்றோட சாம்பிள், ஒவ்வொரு கன் இருக்குது தானே, அதோட சாம்பிள்ஸ் தான் இது. பார்த்தீங்கன்னா இந்த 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 கேட்டகரியோட சாம்பிள் இது, ஏகே ஃபோர்ட்டி செவனோட சாம்பிள் இது. ம் இது எல்லாமே எல்லாத்தோட ஒவ்வொரு சாம்பிள் தான் வச்சுருக்கு. அவங்க யூஸ் பண்ண கத்தியை பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ ஆயுதங்கள். இது எல்லாமே புலிகளிடமிருந்து மீட்கப்பட்டது. இது எல்லாமே ஒவ்வொன்றோட சாம்பிள் தான் வச்சுருக்காங்க. பெயர் வந்து ஏழு புள்ளி ஆறு எல் செவன் ஏ டூ பொது நோக்க மெஷின் ஆயுதம். இதோட பெயர் வந்து ஏழு புள்ளி ஆறு ரெண்டு எம்ஜி மூன்று துப்பாக்கிகள்.
இதான் பாருங்கள் ஸ்னைப்பர். இது இதான் வந்து ஸ்னைப்பர் கன். நிறைய பேர் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க ஸ்னைப்பர் கன். எல்லாம் சும்மா வந்து ரீல்ஸ் கன் தான் பார்த்துட்டு இருப்பீங்க. இது பாருங்கள் ரியல் கன், அதாவது புலிகள் பாவிச்ச வந்து ஸ்னைப்பர் கன். இதில் தான் சூம் பண்ணுவாங்க. சூம் பண்ணி எவ்வளோ தூரத்துலேருந்து குறியாக வந்து சுடுவாங்க. பாருங்கள் அப்படி இருக்குன்னு. ரஷ்யாவினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டாம் ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது. வெடி வைக்கக்கூடிய ஆகக்கூடிய தூரம் ஆயிரத்தி இருநூறு மீட்டர் ஆகுமா மற்றும் செயல்படுத்தக்கூடிய ஆக குறைந்த தூரம் எட்நூறு தூர மீட்டர் ஆகும். பா ஆயிரத்தி இருநூறு மீட்டர் தூரத்துக்கு வந்து இதால் வந்து ஏம் பண்ணி கரெக்டாக வந்து ஷூட் பண்ணலாமா. புலிகள் பயன்படுத்தி கவச வாகனம். டயரை பார்த்தீங்களா அப்படி இருக்குன்னு. இப்போல்லாம் இந்த மாதிரி டயரை பார்க்கவே இல்லை. எல்லாம் லோக்கல் டயரு. இதெல்லாம் அந்த காலத்தில் பாவிச்ச ஒரிஜினல் டயரு. இதெல்லாம் நான் நேரடியாகவே நான் பார்த்துட்டேன். இது வந்து புலிகள் பயன்படுத்துகிற டைம்லேயே நம்மளை தீவுலன்னா எனக்கு ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசுலேயே நான் நேரடியாக கண்ட காட்சிகள். இப்போ ஒரு நினைவு சின்னமாக இந்த இடத்துல டூரிஸ்ட் மாதிரி வந்து போகிற பிளேஸாக இருக்குது. இதை பாருங்க அப்பா அப்படி இருக்குது. பாருங்க டி ஐம்பத்தாறு கவச வாகனம். இந்த கவச வாகனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறாம் ஆண்டு சீன மக்கள் குடியரசின் நோரிகோன் கம்பெனியினால் மேல் நிர்மாணம் செய்யப்பட்டு உலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. வாகனமானது டி எண்பத்தஞ்சு, டி எண்பத்தாறு கவச வாகனங்கள் போன்று ஆயுத கட்டுப்பாடு முறைமையை முறைமையை கொண்டுள்ளதாம். ஏர்மாக்ஸ் காம்பேக்ட் வெஹிக்கிள் எனவும் அறிமுகப்படுத்தப்பட்டது. அப்படி இருக்கணும் பாருங்க, அவ்வளோ அழகா அழகாக இருக்குண்டப்பா. பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெப்பன்ஸ் வச்சுருக்காங்கன்றப்பா. அதி பயங்கரமான ஆயுதமெல்லாம் இந்தியாவில் தான் இருக்குது. பாருங்களேன் எப்படி இருக்குண்டு, பார்க்கவே பயமாக இருக்குது. இப்படியெல்லாம் வச்சு சண்டை போட்டு கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் போயிட்டு. பேர் வந்து நூற்றி முப்பது எம்எம் பீரங்கி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொராம் ஆண்டு ரஷ்யாவினால் நூற்றி முப்பது எம்எம் பீரங்கி அறிமுகப்படுத்தப்பட்டதான். அம்மா இது எவ்வளோ பெரிய குண்டப்பா தூக்கி வீசும். இதை பாருங்கள், இது எவ்வளோ பெரிய வெப்பன்ஸ் வந்து.
இதை பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டில் ரஷ்யாவினால் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டது. வெடி வைக்கக்கூடிய ஆகக்கூடிய தூரம் பதினையாயிரம் மீட்டர், ஆக குறைந்த தூரம் மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது மீட்டர். அப்பா, இதில் வந்து பதினையாயிரம் கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து போகுமா இதோட குண்டு ஆட்டோவில். இது வந்து புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட ஆயுதம். இங்கே பார்த்தீங்கன்னா ஊறுப்பட்டது இருக்குது, எல்லாமே காட்ட டைம் இல்லை, இது சும்மா காட்டுறோம் பாருங்க. எல்லாம் ஒவ்வொன்றா காட்ட இயலாது, நான் தனித்தனியாக நான் சும்மா காட்டுறேன் பாருங்கள். இதோட பெயர் வந்து பிடிஆர் எண்பது ஏ கவச வாகனம். ம் புலிகள் பயன்படுத்திய கவச வாகனம். இதெல்லாம் நான் வந்து லைவாக நான் பார்த்துருக்கேன். இது வந்து புலிகள் பயன்படுத்துகிற டைம்லேயே நான் வந்து பார்த்துருக்கேன். இந்த வாகனம்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து வன்னிலேயே நான் பார்த்துருக்கேன். எனக்கு வந்து பன்னெண்டு வயசு இருக்கிறப்பயே, பன்னெண்டு பதிமூன்று வயசு இருக்கிறப்பயே ரெண்டாயிரத்தி ஒம்பதில், ரெண்டாயிரத்தி எட்டில், ரெண்டாயிரத்தி ஏழுலலாம் நான் இந்த வா இதெல்லாம் வந்து புலிகள் பயன்படுத்துகிறப்ப லைவாகவே நான் பார்த்துட்டேன். இதெல்லாம் வந்து அவர்கள் பயன்படுத்திய வாகனம் எல்லாம் பாருங்கள். இதெல்லாம் நான் வந்து நேர்லேயே பார்த்துருக்கேன். அங்கெல்லாம் ரோட்டில் ஓடி தெரியும், ரோட்டில் எல்லாம் கொண்டு போவாங்க. முல்லைத்தீவில் இருக்கிறப்ப இதெல்லாம் நேரடியாக நான் லைவாக பார்த்தது. இப்போ வீடியோ இப்போ வந்து இது ஒரு நினைவு சின்னமாக இங்கே இருக்குது.